Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் பனானாவை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். பனானா ஹல்வா தாங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளாரே செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் பழுத்த வாழைப்பழம் இருந்தால் அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம ஸ்வீட் ரெசிபி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கலரும் டெக்ஸ்சரும் பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 4 பெரிய சைஸ் வாழைப்பழம் எடுத்துருக்கிறேங்க. இதுக்கு நீங்கள் சின்ன வாழைப்பழம் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. பாருங்கள், பழம் நல்லா பழுத்துருச்சு, மேலே தோல் கருத்துருச்சு. இந்த மாதிரி பழத்தை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி பழத்தை வச்சு ஸ்வீட் ரெசிபி செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம 4 பழத்துலையுமே தோலை உரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, 4 பழத்துலையுமே தோல் உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை பீஸ் பீஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அது கூடவே லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், 4 பழத்தையும் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணியிருக்கிறேன். கீ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். கீலேயே நல்லா முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக முந்திரி செவக்க ஆரம்பிக்குது. நான் இப்போ இது கூடவே கொஞ்சமாக திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். திராட்சை ஆட் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும். இப்போ நம்ம ரெண்டையுமே எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு திராட்சை ஃபுல்லாகவே நல்லா உப்பி வருது. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே கீலேயே நம்ம அரைச்சி வச்ச பனானாவை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்க வேணாம். நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட பனானா ஃபுல்லாக ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், பனானா ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா குக் பண்ணிக்கலாம். பனானாவோட ராஸ்மெல்லாம் ஃபுல்லாக போகணும், நல்லா வெந்து வரணும். அது மாதிரி ஒரு 10 நிமிஷம் நல்லா நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இது மாதிரி அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. பாருங்க, பனானா நல்லா குக் ஆகி எந்த அளவுக்கு அளவு குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பேனில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது, நமக்கு நல்லா சுருண்டு வரணும். அந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான பதம். நம்ம இன்னும் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம கீ ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம், மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் குக் ஆகட்டும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் அந்த ஈரப்பசையெல்லாம் ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இப்போவே நமக்கு பேனில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ இது கூடவே தேவையான அளவு நான் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் 1 கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெல்லம் பதிலாக நாட்டு சக்கரை இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். சுத்தமான வெல்லம். சப்போஸ் வெல்லத்தில் கல் தூசி மண்ணு தான் இருக்கிற மாதிரி இருந்தால் காய்ச்சி வடிகட்டிக்கோங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். பாருங்கள், வெல்லம் ஆட் பண்ணோன்னு நமக்கு நல்லா கரைஞ்சி கொஞ்சம் இலகி வந்திருக்கு. ஸோ இது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். நான் ஆட் பண்ணிக்கிட்ட மாதிரி நல்லா பழுத்த வாழைப்பழமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். நான் 1 கப் வெல்லம் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்வீட் எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. பின்ன ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள், நல்லா வெந்து சுருண்டு வந்துருச்சு. பேனில் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ இது கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நான் 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தால் நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கிறதுனால நம்ம கலர் இந்த மாதிரி இருக்குது. சப்போஸ் ஒயிட் சுகர் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா கலர் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். கருப்பட்டி ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் நல்லா டார்க்காக இருக்கும்.
இதை அப்படியே சர்வ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி பீஸ் போட்டு கூட எடுத்துக்கலாம்.
நான் வந்துட்டு இப்போ இதை ஒரு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பாருங்கள், நான் இது மாதிரி ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ 2 மணி நேரம் அப்படி நல்லா செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ஹல்வா 2 மணி நேரம் நல்லா செட் ஆயிருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். கொஞ்சம் கூட ஒட்டலை, அப்படியே ஷேப்பாக நமக்கு சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதை நம்ம தேவைப்பட்ட ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பனானா ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS allrounder சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.